அப்போ இந்த கோகுமா யுத்தமும் அர்மகத்தோன் யுத்தமும் ஒரே யுத்தம் தான் சத்தியம் சொல்லுது. ஹல்லேலூயா. இந்த அர்மகத்தோன் யுத்தத்தை பற்றி வெளிப்பாடு பதினாறு பதினாறுல இருக்கு, பதினஞ்சுலேருந்து படிப்போம். இதோ திருடனை போல் வருகிறேன். வெளிப்பாடு பதினாறு பதினஞ்சுலேருந்து இருபத்தி ஒன்று வரைக்கும் படிப்போம். இதோ நான் திருடனை போல் வருகிறேன், தன் மானம் காணப்படத்தக்கதாக நிர்வாணமாய் நடவாதபடிக்கு விழித்து கொண்டு தன் வஸ்திரங்களை காத்து கொள்கிறவன் பாக்கியவான். இங்கேயே நியாய சங்கத்துக்கு தொடங்கிருச்சு. நிர்வாணமாய் நடவாதபடிக்கு. அந்த நியாய சங்கம் முன்னால் யாருன்னு எப்படி நிற்போமா? பரிசுத்தவான்கள் ஆவியிலே வெண்ணாடை தரித்து நிற்பார்கள், பரிசுத்தாத்மாக்கள். ஆனால் அசுத்தாத்மாக்கள் நிர்வாணமாய் மாம்சத்தில் எழுந்து நிர்வாணமாய் ஆணும் பெண்ணும் நிற்பார்கள். ஆண் ஆண் தெரியும், பெண்ணு பெண்ணுன்னு தெரியும். அவர் அசுத்தமானவர்கள் எரியும் நரகத்துக்கு அக்கினி கடல் தள்ளப்பட அவர்கள் எழுந்து நிற்பார்கள். இந்த அர்மகத்தோன் யுத்தத்திலே சொல்லப்பட்டிருக்கு. அப்ப பதினாறுல சொல்றாரு, அப்பொழுது எபிரேய பாஷையிலே அர்மகெதோன் என்னப்பட்ட இடத்திலே அவர்களை கூட்டி சேர்த்தான். நியாய சங்கத்துக்கு முன்னால இஸ்ரேல் ஜனங்களை அழிக்க வந்த ஜனங்களுக்கு பேரு, அவங்க யுத்தம் பண்ண வந்த பேரு, அவங்க இருக்கிற இடத்துக்கு பேரு அர்மகத்தோன். ஆமென். அப்ப கூட்டி சேர்த்தான் அந்த அர்மகத்தோன். அந்த அர்மகத்தோன்ற இடம் பேரு வெளிப்பாடுல அர்மகத்தோன் சொன்னாலும் யோ யோசாபாத் என்ன சொல்றாரு, அவரு அது பெராக்கா பள்ளத்தாக்கு. எலிசா வழியாக யோசாபாத் ஜெபிக்க போகும்போது அது பெராக்கா பள்ளத்தாக்குன்னு சொல்லப்படும். ஹல்லேலூயா. எசேக்கியேல் என்ன சொல்லுவாரு, அது அம்மன் கோகு பள்ளத்தாக்கு, சுடுகாடு பள்ளத்தாக்குன்னு சொல்லுவாரு. ஹல்லேலூயா. அது வெளிப்பாடுல என்ன சொல்றாரு, அதுக்கு வந்து அர்மகத்தோன் என்ற இடம்னு சொல்றாரு. புரிஞ்சுக்கிடுச்சா? நான் டக்குன்னு மறந்துட்டேன், அதனால தான் அப்படி சொன்னேன். இப்போ இந்த இடத்துல தான் யுத்தம் நடக்குது. ஒரே யுத்தம் தான். கோகுமா யுத்தமோ அர்மகத்தோன் யுத்தமோ ஒரே யுத்தம் தான் சத்தியம் நமக்கு தெளிவாக சொல்லுது. அதை படிப்போம். அப்போ ஏழாம் தூதன் தன் கலசத்தில் உள்ளதை ஆகாயத்தில் ஊற்றினான். அப்போது பரலோகத்தின் ஆலயத்திலுள்ள சிங்காசனத்திலிருந்து ஆயிற்று என்று சொல்லிய பெரு சத்தம் பிறந்தது. சத்தங்களும் இடிமுழக்கங்களும் மின்னல்களும் உண்டாயின. பூமி மிகவும் அதிர்ந்தது. பூமியின் மேல் மனுஷருக்கு உண்டான நாள் முதற்கொண்டு அப்படிப்பட்ட பெரிய அதிர்ச்சி உண்டானதில்லை. இதுவரைக்கும் பூமி உண்டாக்கப்பட்டதிலிருந்து அப்படிப்பட்ட நாள் உண்டாக்கலை இந்த அர்மகத்தோன் யுத்தம். அப்புறம் இன்னொரு தடவை கோகுமா யுத்தம் இல்லை. அதான் அர்மகத்தோன் யுத்தம் தான். அந்த ஒரே டைம் தான். திருப்பி ஒருக்கா உண்டாகும்னு சொல்லப்படலை, அப்படிப்பட்டது உண்டாகலை. அப்போ தொடர்ந்து அப்போது மகாநகரம் மூன்று பங்காக பிரிக்கப்பட்டது. என்ன நகரம்? மகாநகரம் என்னது?
எருசலேம். ஆண்டவர் பிறந்த பூமி, தீர்க்கதரிசிகள் வந்த இருந்த பூமி, ஆண்டவர் மனு உருவான பூமி, ஆண்டவர் அங்கே பலியான பூமி, ஆண்டவர் உயிர்த்த பூமி. அதுக்கு தான் அதுக்கு மகாநகரம், ஆண்டவருடைய நகரம் சொல்லப்படும். ஓகேயா? அப்போ அங்கே சொல்றாரு மகா பாபிலோன். அப்போது மகாநகரம் மூன்று பங்காக பிரிக்கப்பட்டது. புறஜாதியுடைய பட்டணங்கள் விழுந்தன. புறஜாதியுடைய பட்டணங்கள் உலகத்தில் இருக்கிற இரநூ ஐநூறு நகரம் இருக்கும். சென்னை நகரம் மாதிரி ஆயிரம் கூட இருக்கும், சின்னது பெருசெல்லாம் இருக்குது. எல்லா பட்டணமும் என்ன ஆகுமா? விழுந்து போகும். பட்டணம் ஏன் விழுவுது? உலகத்திற்கு எல்லா மலையுமே விழுந்தா அப்புறம் பட்டணம் எப்படி இருக்கும்? இமயமலையே விழுந்து சமமாயிருமா? கடலை வற்றி போகும். கடல்ல ஆறுல தண்ணி இருக்காது, கடலை வற்றி போகுன்றாரு. எல்லாம் சமபூமியா மாறும். மூணு பங்கா பிரிந்த மகாநகரம் திருப்பி ஒன்று சேர்ந்து ஒரே சீயோன் மலையாய் அவர் வரமுன்னால இருக்குமா? பூமியில எல்லாரும் கூடி வருகிற சீயோன் மலை ஒரே மலையாய் கூடி இருக்குமா? அது எப்படி இருக்குமோ அதே தான் புதிய எருசலேமும் அப்படி இறங்கி வரும். எதை பூமியில கட்டுவீர்களோ அது பரலோகத்தில் கட்டப்படும். பூமியில என்ன பண்றாரோ அதை பரலோகத்தில் இருக்க மகா எருசலேம் அப்படிதான் இருக்கும். ஒரே சமமாக இருக்கும். நடுவில் சீயோன் மலையில பிதாவும் குமாரனும் அரியணையிலே அமர்ந்திருப்பார்கள். அதுதான் நியாய சங்கத்தில் இந்த பூமியில மகாநகரமோ பழைய எருசலேம் நகரமோ அப்படி ஆக்கப்படும். ஆக்க முன்னால மகா பூமி நடுக்கம் இருக்கும். தொடர்ந்து வெளிப்பாடு பத்தொன்பது பதினேழுல இருந்து இருபத்தி ஒன்று சொல்றாரு. இந்த யுத்தம் எப்ப நடக்குதுன்னா, பின்பு ஒரு தூதன் சூரியன் நிற்க கண்டேன். அவன் வானத்தின் மத்தியிலே பறக்கிற சகல பறவைகளையும் பார்த்து, நீங்கள் ராஜாக்களின் மாம்சத்தையும் சேனை தலைவரின் மாம்சத்தையும் பலவான்களின் மாம்சத்தையும் குதிரைகளின் மாம்சத்தையும் அவை மேல் ஏறிக்கிறவர்களின் மாம்சத்தையும் சுயாதீனர் அடிமைகள் சிறியோர் பெரியோர் இவருடைய மாம்சத்தையும் பட்சிக்கும்படிக்கு மகாதேவன் கொடுக்கும் விருந்துக்கு கூடி வாருங்கள் என்று மிகுந்த சத்தத்தோடு கூப்பிட்டான். பின்பு மிருகமும் பூமி ராஜாக்களும் அவருடைய சேனைகளும் குதிரை மேல் ஏறி இருக்கிறவர்களோடும் அவருடைய சேனையோடும் யுத்தம் பண்ணும்படிக்கு கூடி வர கண்டேன். ஆமென். ஆண்டவரோட யுத்தம் பண்றதுக்கு இந்த மிருகம், இந்த போலி தீர்க்கதரிசி, அவனுடைய ராஜ்யம் எல்லாரும் என்ன செய்யறாங்களா? கூடி வர்றாங்களா? எந்த யுத்தத்துக்கு? அர்மகத்தோன் யுத்தத்துக்கு. அவங்க ஏற்கனவே பண்ணிட்டு இருக்காங்களா இல்லையா? இஸ்ரேல் ஜனங்களை கொண்டுகிட்டு இருக்காங்களா இல்லையா? கூடி வந்து கொண்டுகிட்டு இருக்காங்க. அதான் ஆண்டவரோட யுத்தம் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க ஆண்டவோட யுத்தம் பண்றாங்களா? ஆண்டோட ஜனங்களோட யுத்தம் பண்றாங்களா? அதுதான் ஆண்டோட யுத்தம்னு சொல்லப்படுது. அப்புறம் அவர் வருவார். அப்ப அந்த டைம்ல அவர் காலம் தாழ்த்தி வருவான்னு வேற செய்தியில இருக்கு. மூன்றரை வருஷத்துக்கு பிற்பாடு தான் வருவாருன்னு. அப்போது மிருகம் பிடிக்கப்பட்டது. மிருகத்தின் முன்பாக செய்த அற்புதங்களால் அதன் முத்திரையை தரித்தவர்களையும் அதன் சொரூபத்தை வணங்கினவர்களையும் மோசம் போக்கின கள்ளத்தீர்க்கதரிசி கூட பிடிக்கப்பட்டான். இருவரும் கந்தகம் எரிகிற அக்கினி கடலே உயிரோடு. இப்ப நியாய சங்கம் அமர்ந்துச்சா?
நியாயசங்கம் முடிஞ்சிருச்சா? தொடங்கவே இல்லை. இப்பதான் ஆண்டோட யுத்தம் தொடங்குது. இவங்க இந்த அர்மகத்தோன், இந்த கோகுமாகு யுத்தம் யார் அழிக்கிறாங்க? இஸ்ரேல் ஜனங்கள் அழிக்கிறாங்க. அர்மகத்தோன் யுத்தமும் இஸ்ரேல் ஜனங்கள் தான் அழிக்கிறது. கோகுமா யுத்தமும் யார் அழிக்கிறது? இஸ்ரேல். அதான் ஒரே யுத்தம்னு சொன்னேன். இந்த ஒரே யுத்தம் இஸ்ரேல் ஜனங்கள் அழிக்கும் போது தேவன் புறப்பட்டு வந்து யார் அழிக்கிறாரு? எல்லா ஜாட்டு ஜனங்களும் இராணுவங்களும் கூடி வந்திருக்கிற அவங்களையும் இந்த மிருகமும் இந்த கள்ள போலி தீர்க்கதரிசியும் பிடிச்சி உயிரோட என்ன செய்யறாங்களாம்? அக்கினி கடலை போடுறாங்களாம். என்ன போடுறாங்க? உயிரோட. இப்ப இங்க தொடர்ந்து பார்ப்போம். மற்றவர்கள் குதிரையின் மேல் ஏறியவனுடைய வாயிலிருந்து புறப்படுற பட்டயத்தால் கொல்லப்பட்டார்கள். அவருடைய மாம்சத்தினாலே பறவைகள் யாவும் திருப்தி அடைந்தன. பறவைகள் யாவும் இந்த கல்மழை விழுவது, இந்த யுத்தம் நடக்குது, ஏழு எக்காலம் நடக்குது, செத்து போன மனுஷனுடைய பிரேதங்கள் அங்கங்க கிடக்குது, யார் வந்து சாப்பிடுறது? இப்ப பறவைகள் இந்த அர்மகத்த யுத்தத்துல கோகுமாகு யுத்தத்துல சாப்பிட்றத பார்த்தீங்க இல்லையா? இங்க அர்மகத்தோன்னு சொல்லப்பட்ட வார்த்தையில இருக்கு. அப்ப நம்ம எசேக்கியேலை பார்க்கும்போது இதே செய்தி தான் அந்த இஸ்ரேல் ஜனங்களோட போராட வரும் பொழுது அங்க பறவைகளும் சாப்பிடுது. அது என்ன யுத்தம்னா கோகுமா யுத்தம். அப்ப ரெண்டு யுத்தமா ரெண்டு தடவை நடக்குதா? சத்தியத்தின் பார்த்தா ஒரே தடவை நடக்கிறது தான். ஒரு எசேக்கியேல் அது கோகுமாகு யுத்தம்னு சொல்றாரு, வெளிப்பாடுல அது அர்மகத்தோன் யுத்தம்னு சொல்லப்படுகிறது. அவர் யோவேல் தீர்க்கதரிசி என்ன சொல்றாரு? இந்த இடத்துல இறுதி நாளில் அழிவு நடக்கும், அந்த அழிவுக்கு பேரு அவர் யோசபாத் பள்ளத்தாக்குன்னு சொல்றாரு. அங்க நம்ம வந்து யோசபாத் அதுக்கு என்ன பேர் வச்சாருன்னா பெராக்கா பள்ளத்தாக்குன்னு வச்சார். தான் பேரை வைக்கல. யோசபாத்து போகும்போது தான் பேரை வைக்கல, அதுக்கு பெராக்கா பள்ளத்தாக்கு, காட்சி பள்ளத்தாக்கு. பெராக்கானா காட்சி, தேவ காட்சி, தீர்க்க தரிசனம் பள்ளத்தாக்குன்னு வச்சார். இவரோ யோவேலுக்கு ஆவியான வெளிப்படுத்தும் போது அது யோசபாத் அந்த இடத்துல ஜெயிச்சுட்டு போனா அது யோசபாத் பள்ளத்தாக்குன்னு வையி அப்படின்னு சொன்னார். அது எசேக்கியேலுக்கு வெளிப்படுத்தும் போது எசேக்கியேல் என்ன சொல்றாரு? அது அம்மன் கோகு நாடு, இஸ்ரேல் நாடுக்கு பக்கத்தில் இருக்கு, அது ஒரு பள்ளத்தாக்கு. எதுக்கு கீழேன்னா எருசலேமுக்கும் சாக்கடை, அதாவது திபேரியா கடல், கெனசரேத்து ஏரி அப்படின்னு சொல்கிற கிழக்கு பக்கமாக இருக்கிற ஜோர்டான் ஜோர்தான் நதிக்கு பின் பின்ன முன்னால் கிழக்கு, அது இன்றைக்கி வந்து ஜோர்டான் நாடுன்னு சொல்லுவோம். இன்றைக்கி ஜோர்டான் நாடுடைய சிட்டி அமன், அமன் சிட்டி. அந்த அமன் சிட்டி தான் அம்மன் கோகு பள்ளத்தாக்குன்னு சொல்கிறார். ஏன் அம்மன் கோகுனா அந்த இடத்துல போய் வாழ்ந்தவங்க யாருன்னா லோத்துடைய மகன், மகளுக்கு பிறந்தவன் அம்மோனியர்கள்.
அம்மோனியர்கள், அம்மோனியர் கூட்டம் அங்கே வாழ்ந்த ஜனங்கள் பேர் தான் அம்மன் வந்தது. அதுக்கு தான் எசேக்கியேல் அது அம்மன் கோகு பள்ளத்தாக்குன்றார். ஏன்னா கோகுனா அந்த தலைமை தாங்கி வருவான் அப்படின்னு சொல்றதுக்கு அம்மன் கோகு பள்ளத்தாக்குன்றார். புரியுதா? அதைத்தான் வெளிப்பாடுல அர்மகத்தோன் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த அர்மகத்தோன் அப்படின்னா ஹேர்னா மலை, எபிரேய வார்த்தையில் ஹேர்னா மலை, மேகத்தோன், மகத்தோன்னா மகாபெரிய ஜனக்கூட்டம் அப்படின்ற அர்த்தம். மகாபெரிய ஜனக்கூட்டத்துக்கு தான் ஹேர் மக மலை போன்ற மகாபெரிய ஜனக்கூட்டம் ஹேர் மகத்தோன்றது. அப்போ அந்த இடத்துல அவ்வளோ ஜனம் கூடி வந்திருக்கிற இடமா இருக்கும். அப்படிப்பட்ட பேரை அவர் சூட்டுறார். புரியுதா? பிரைசலா. இதை தான் எசேக்கியேல் கோகுமாகு யுத்தம்னு சொல்லுவாங்க. இந்த கோகுமா யுத்தத்தை பற்றி நம்ம படிக்கிறோம். எசேக்கியேல் முப்பத்தெட்டு பதினெட்டுலேருந்து பத்தொன்பது வரைக்கும் படிப்போம். இஸ்ரவேல் தேசத்துக்கு விரோதமாக கோகும் ஒரு காலத்தில் என் உக்கிரம் என் நாசிலே ஏறும் என்று கர்த்தராய் ஆண்டவர் சொல்லுகிறார். அந்நாளில் இஸ்ரேல் தேசத்திலே பெரிய அதிர்ச்சி உண்டாகும். இந்த கோகு மாகோகு வரும் காலத்துல என் மூக்கில் நாசியில ஏறுன்றார். அப்ப ஏற்கனவே அர்மகத்தோன் யுத்தம் ஆயிரம் லட்சம் தொடங்கும் போது ஒரு யுத்தத்துக்கு நாசியில கோபம் வந்து, அப்புறம் ஆயிரம் லட்சம் முடியும் போது நாசியில கோபம் வரும். அவர் குமாரனாய் இயேசு கிறிஸ்து அப்படியே வந்து அந்த எருசலேமில் அவர் சர்வ வல்லமையை பிதாவோட இருந்து வந்து சர்வ வல்லமை இழந்து போய் அப்படியே இருக்கிறது போலையும், ஆயிரம் லட்சம் முடி முடிந்த பிற்பாடு திருப்பி ஒரு யுத்தம் தொடங்குறது மாதிரியும் செய்திகள் சொல்லப்பட்டு வருகிறது. அது தவறான செய்தி. அது ஒரு புரியாத செய்தினால்தான், சத்தியம் புரியாதனால தான் அப்படி சொல்லிடுறாங்க. ரெண்டு யுத்தன்றதை குறிப்பிடுறாங்க. ஒரே யுத்தத்தை தான் சத்தியம் தெளிவாக சொல்லி வருது. பேர்கள் மாறுபடும். உலகத்தில் இருக்க ஜனங்கள்லாம் கூடி வர்ற அந்த கூட்டத்துக்கு பேர், கூடி வர தொடங்குற கூட்டத்துக்கு பேர் கோகுமாகுன்னு சொல்லப்படுது. கூடி வந்து நிற்கிற இடத்துக்கு பேர் அர்மகத்தோன்னு சொல்லப்படுது. புரியுதா? அதனால ஒரே ஜனம்தான், ஒரே பேர் தான். அது முறையாக அது வந்து அவங்க புரிந்த பக்கம் சொல்லப்பட்டு வருது. அந்த புரிதல் ஏற்றபடி. அப்போ சத்தியம் என்ன சொல்ல தொடர்ந்து படிப்போம். எசேக்கியேல் முப்பத்தி ஒம்பது நாலு அஞ்சு பத்தொம்போதுல, நீயும் உன் எல்லா இராணுவங்களும் உன்னோடு இருக்கிற ஜனங்களும் இஸ்ரேல் மலைகளே விழுவீர்கள். எந்த மலையிலே? இஸ்ரேல் மலையிலே விழுவீர்கள். உராய்கிற சகலவித பட்சிகளும் வெளியின் மிருகங்களும் உன்னை இரையாக கொடுப்பேன். அப்புறம் ஆயிரம் ஆண்டுக்கு முன்னால் ஒருக்கா கொடுத்தேன், இப்போ ஒருக்கா கொடுப்பேன்னு சொல்லியிருக்கணும்ல. இரையாக தான் கொடுப்பேன்னு சொன்னார். நான் முன்னால் ஒருக்கா கொடுத்தது போல இப்போ கொடுப்பேன்னு சொல்லி இருக்கா? இல்லை, ஒரே தடவை கொடுக்கறது தான் சொல்கிறார்.
இல்லைன்னா சொல்லியிருப்பார், நான் ஆயிரம் வருஷத்துக்கு முன்னால் உடனே ஒரு கதை கொடுத்தேன்ல, இப்போ திருப்பி ஒருக்கா கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லப்படலை. அப்படின்னா அப்படி செய்தி இல்லை. ஒரே தடவை கொடுக்கப்படுகிறது தான் வெவ்வேறு முறையில் சொல்லப்பட்டிருக்கிறதா நம்ம படிக்க முடியுது. அப்போ விசாலமான வெளியிலே விழுவாய், நான் இதை சொன்னேன் என்று கர்த்தராய் ஆண்டவர் உரைக்கிறார். நான் உங்களுக்கு செய்யும் யாகத்திலே நீங்கள் திருப்தியாகும் அளவும் கொழுப்பை தின்று வெறியாகும் அளவும் இரத்தத்தை குடிப்பீர்கள். இவ்விதமாய் என் பந்தியிலே குதிரைகளையும் ரத வீரர்களையும் பராக்கிரமசாலிகளையும் சகல யுத்த வீரர்களையும் தின்று திருப்தியாவீர்கள் என்று கர்த்தராய் ஆண்டவர் உரைக்கிறார் என்று சொல்லு. இவ்விதமாய் என் மகிமையை நான் புறஜாதிகளுக்குள்ளே வழங்கப்படுவேன். இஸ்ரேல் மக்களுடைய தேவன் எப்படிப்பட்டவர், அங்கே வந்த ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து எப்படிப்பட்டவர் இந்த யுத்தத்து வழியாக, இந்த கோகுமா யுத்தத்து வழியாக, இந்த கோகுமா யுத்தம் அரும அர்மகத்தோன் யுத்தம் சொன்னேன், இந்த அர்மகத்தோன் யுத்தம் வழியாக, இந்த அர்மகத்தோன் யுத்தம் தான் கோகுமாவின் யுத்தம்னு சொன்னேன். இந்த ஒரே யுத்தத்தில் அவருடைய மகிமையை வெளிப்படுத்துவேன்னு சொல்றார். ஹல்லேலூயா. யாகம் வைப்பேன், இரையாக்குவேன், பறவைகளுக்கு இரையாக்குவேன் சொல்றாரா இல்லையா? இப்போ அப்படிப்பட்ட தேவன் ஒரே யுத்தத்தை இந்த பூமியில் இன்னும் நடக்கலை, நடக்க போகுது. அதுக்கு ஆயத்தமாகிட்டு இருக்கு. அதனால் ஆயிரம் ராஜ்யன்றது இன்னொன்று இல்லவே இல்லை. ஆயிரம் ராஜ்யன்றது நம்ம உள்ளத்தில் தேவராஜ்யம் கண்ணுக்கு புலப்படாத வகையில் நடந்து கொண்டு இருக்குது. ரட்சிப்பின் ராஜ்யம், தேவராஜ்யம் நமக்குள்ளே இருக்குது, உங்களுக்குள்ளே இருக்குது, உங்களிடையே இருக்குது. அது புலப்படும் வகையிலே வராது. இந்த பூமியிலே அவருடைய ராஜ்யம் புலப்படும் வகையிலே வெளிப்படும் வகையிலே வராது. ஆமென். அவர் புலப்படும் வகையிலேயே வெளிப்படும் வகையிலே என்னைக்கு வருகிறாரோ அது நித்திய ராஜ்யம். அப்போ அர்மகத்தோன் யுத்தம் இந்த பூமியில் நடக்கும், கோகுமா யுத்தம் நடக்கும். ரெண்டும் ரெண்டு யுத்தம்ல ஒரே யுத்தம். அதை போய் சொல்லுங்க. அதுதான் சொல்கிறேன். தீர்க்கமாய் சொல்லுகிறார், தீர்க்கமாய் சொல்லுகிறோம், உறுதியாய் சொல்லுகிறோம். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord.